Chinnamarumagal இந்த சீரியல் இப்போ கொடைக்கானல் நடக்கிற மாதிரியான சீன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ பிஹைண்ட் the சீன்ஸில் என்ன நடந்துச்சுன்ற ஃபுல் மேக்கிங் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டீம் எல்லோரும் பார்த்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்வென்ச்சராக இந்த ட்ரிப் வந்து இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து அந்த பிளேஸ்க்கு ரீச் ஆகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். ஆனால் வழி ஃபுல்லாக வந்து ரொம்ப சீனிக்காகவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸாக இருந்துச்சு. ஆனால் ரோடெலாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சாம். மொத்தமாக ஒரு 12 ஹவர்ஸ் கிட்ட இந்த சீக்வன்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த shootingspot மொமெண்ட்டில் போய் எடுத்திருக்காங்க போல். ரொம்பவே டஃப் டைமாக இருந்துச்சுன்னு வந்து ஸ்வேதா வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வந்து நடு நடுவில் நிறைய மழை வரவும் ஷூட்டிங்கெல்லாம் ரெயின்லேயே வந்து எடுத்திருக்காங்க. ரொம்பவே கோல்டாக இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் இந்த டைமில் ரொம்பவே கோல்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த மழையெல்லாம் பெஞ்சதில் அதே இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குளிரில் கஷ்டப்பட்டு எடுத்தாங்க. கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஒர்க் பே ஆஃப் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்றது, அது மெயினாக சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீனுக்கும் நிறைய மெனக்கேடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த பிஹைண்ட் the சீன்ஸில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவ்வளோ கோல்டான பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருந்து ஆக்ட் பண்ணுறதுல ரொம்பவே கஷ்டம். இத்தனை மணி நேரம் அங்கே இருந்து வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். இந்த எஃபர்ட்லாம் கண்டிப்பாக ரொம்பவே பாராட்டத்தக்கதுன்னு சொல்லி ஸ்வேதா வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. இருந்தாலும் direction team, camera, makeup team, technician எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த டைமில் வந்து thank பண்ணுறேன்னு சொல்லியும் ஸ்வேதா சொல்லியிருந்தாங்க. இப்போ ஸ்டோரி ட்ராக் வந்து சூப்பராகவே போயிட்டுருக்கு. வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸில் இருக்கும்போது, அவுட்டிங்கில் இருக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். டீம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அங்கே கொடைக்கானல் ரொம்பவே சூப்பராக அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே அந்த லோக்கல் ஃபேன்ஸு, கிட்ஸுன்னு சொல்லி எல்லாருக்கூடயும் நிறைய பிக்சர்ஸ் எடுத்துக்கிறது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ கூட நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். Chinnamarumagal serial நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா? இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சீரியலான்னு சொல்லுங்கள். ஸ்வேதா மற்றும் நவீனோட ஆக்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சீரியல் பற்றின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், சீரியல் பிஹைண்ட் the scenes தெரிஞ்சுக்கணும், மேக்கிங் வீடியோ பார்க்கணும், இந்த மாதிரி நிறையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய சீரியல் பற்றின அப்டேட்ஸ்லாம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்கும். For more exclusive updates and videos, please subscribe our channel.